சினிமா வாய்ப்பு தேடுபவர்களுக்கு நான் சொல்லும் ஒரே ஒரு புத்திமதி, அந்த காலம் சரி, இடைப்பட்ட காலம் சரி, இந்த காலமும் சரி, சினிமாவில் உன் அப்பா உன் அம்மா இல்லை உன் அம்மாவுக்கு அம்மா அந்த துறையில் இருந்திருந்தால் மட்டும்தான் நீ சினிமாவுக்குள்ளார கால் வைக்க முடியும். தற்செயலாக எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக நீ சினிமாவுக்குள்ளார எந்த யாவும் சப்போர்ட்டும் இல்லாமல் நீ வரணும்னா உன் ஜென்மம் அழிஞ்சாலும் நீ சினிமாவில் வர முடியாது. அதுக்காக மானம் மரியாதை அவமானம் அனுப்பும். பொண்ணாக இருந்தால் முதல்லயே வேலையை முடிச்சிடுவான், ஃபஸ்ட்டே முடிச்சிடுவான். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கொஞ்சம் அது அவங்க அம்மா நடிகை, அவங்க அம்மா நடிகை கொஞ்சம் பயப்படுவான். அப்பவும் கேட்பானுங்க, வரியா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்லாம் கேட்பானுங்க. பயங்கரமான ஒரு கேவலமான உலகில் மாபெரும் ஒரு அழிக்கக்கூடிய ஒரு சக்தி ஒன்று இருக்கிறது என்றால் அது சினிமா. சினிமா அழியணும். இல்லைன்னா உங்களை மாதிரி சான்ஸு தேடி வந்து நாசமாக போகிறவன் இன்னும் அங்கே குளம் பக்கத்தில் சுற்றின்னு இருக்கிறான். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.